கர்த்தாவே, மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூன்றின் படி வசனமாகிய இந்த விதையானது விதைக்கப்படுகிற ஒவ்வொரு நிலங்களிலும் முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் பலன் தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise Lord. இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தல் நான்கு எட்டு. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. பரலோகத்தில் ஆராதனை கூடம் உள்ளது. ஆயிரம் பதினாயிரம் தூதர்கள், ஜீவன்கள், மூப்பர்கள் ஆராதனை கூட்டமாக கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எபிரேயர் எட்டு ஐந்தில் இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது என்று நாம் படிக்கிறது போல, கர்த்தர் மோசே மூலம் ஆசரிப்பு கூடார மாதிரியையும் ஆராதனை முறைமைகளையும் கற்றுக் கொடுத்த போது அது பரலோக ஆராதனை கூட்டத்தின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருந்தது. வேதத்தில் பரிசுத்தவான்கள் எப்படியெல்லாம் கர்த்தரை ஆராதித்தார்கள் என்று அநேக வேத வசனங்கள் நமக்கு தெளிவாக காண்பிக்கிறது. நம்முடைய ஆராதனை கர்த்தர் விரும்புகிற ஆராதனையாக இருக்க வேண்டும் என்றால் பரலோகத்தில் காணப்படும் ஆராதனைக்கு அது ஒத்திருக்க வேண்டும். பரலோக ஆராதனை எப்படியாக நடக்கிறது என்று யோவான் தான் கண்ட பரலோக தரிசனங்களை வெளிப்படுத்தல் புத்தகத்தில் எழுதி வைத்துள்ளார். வெளிப்படுத்தல் நான்கு ஒன்றிலிருந்து பதினொன்று வரை படிக்கும்போது யோவான் தன் ஆவியின் கண்கள் திறக்கப்பட்டவனாக பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டார். ஏறி வா என்ற சத்தம் யோவானுடைய காதுகளில் கேட்டவுடன் ஆவிக்குள்ளாக மாறி பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். அங்கே வானத்தில் வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் பார்வைக்கு வஜ்ரக்கல்லுக்கும் பதும ராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அதை சுற்றி மரகதம் போல தோன்றிய ஒரு வானவில் இருந்தது. சுற்றிலும் இருபத்தி நான்கு மூப்பர்கள் பொற்கிரீடங்களோடு உட்கார்ந்திருந்தார்கள். சிங்காசனத்துக்கு முன்பாக பளிங்கு கொப்பான கண்ணாடி கடல் மற்றும் விவரிக்க முடியாத அமைப்புடையவை கர்த்தரை ஓய்வில்லாமல் ஆராதித்துக் கொண்டிருந்தன. அவைகளை தனக்கு புரிந்த விதத்தில் யோவான் ஜீவன்கள் என்று குறிப்பிட்டு எழுதி வைத்துள்ளார். அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. சதா காலமும் உயிரோடு இருக்கிற தேவாதி தேவனுக்கு அந்த ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது இருபத்தி நான்கு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர் என்று தொழுது கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் ஐந்து பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரை உள்ள வசனங்களில் ஜீவன்களையும் மூப்பர்களையும் தவிர ஆயிரம் பதினாயிரமான தூதர்கள் மகா சத்தமிட்டு, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார் என்று சொல்லி ஆராதித்தார்கள். அப்பொழுது வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழிலும் இருக்கிற சிருஷ்டிகள் சமுத்திரத்தில் உள்ளவைகள் யாவும் சிங்காசனத்தில் வீற்றிருந்தவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக என்று ஆர ஆராதித்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஆராதனை என்பது ஆண்டவராகிய கர்த்தருக்கு மகிமையையும் கனத்தையும் செலுத்துவது. நாம் இருக்கும் இடங்களில் இத்தகைய பரலோக ஆராதனை நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் ஆவியோடும் கருத்தோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் உண்மையாக கர்த்தரை தொழுது கொள்ளும் போது பரலோகம் நாம் இருக்கிற இடங்களில் இறங்கி வரும். ரெண்டு நாளாகமம் ஐந்து பனிரெண்டிலிருந்து பதினான்கு வரை ஆராதனை தலைவர்கள் ஆராதித்த போது பரலோகத்தின் மகிமையின் மேகம் அவர்கள் இருந்த இடத்தில் இறங்கி வந்தது. அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் நடுராத்திரியில் பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட நிலைமையில் அடிகளினால் வந்த காயங்களோடும் வலியோடும் வேதனைகளோடும் ஜெபம் பண்ணி பாடி துதித்து ஆராதித்த போது பரலோகம் அவர்கள் இருந்த சிறைச்சாலையில் இறங்கியபடினால் பூமி அதிர்ந்தது, கதவுகள் திறவுண்டது, சுற்றிலும் கட்டப்பட்டிருந்த எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. நாமும் கட்டப்பட்ட சூழ்நிலைகளில் வியாதிகளினால் நெருக்கங்களினால் சோர்ந்து போயிருந்தாலும் சூழ்நிலைகளை பார்க்காமல் பரலோகத்தில் ஜீவன்களும் மூப்பர்களும் தூதர்களும் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி ஓய்வில்லாமல் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஆராதித்துக் கொண்டிருக்கிறது போல நாமும் இப்பொழுதே ஆராதிக்க தொடங்குவோம் என்றால் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் பரலோக சேனைகளோடு நாம் இருக்கும் இடங்களில் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை விடுவிக்கிறார். நம்முடைய கட்டுகள் மாத்திரமல்ல, சுற்றி இருக்கும் கட்டப்பட்ட ஒவ்வொருவருடைய கட்டுகளும் கழன்று விடுதலை உண்டாகும். ஆமேன். ஜெபிப்போம். துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரராகிய கர்த்தாவே, பரலோகத்தின் ஆராதனையை எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்போதும் செய்ய உம்முடைய நாமத்தை ஓய்வில்லாமல் நாங்கள் இருக்கிற இடங்களில் மகிமைப்படுத்த, உம்மை உயர்த்த உம்முடைய பலனை எங்களுக்கு தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். நாங்கள் யோவானை போல பரலோக தரிசனங்களை கண்டு உம்மை ஆராதிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.